உலகம் சுற்றும் வாலிபன். நான்கு ஆண்டுகளுக்கு முன் விஞ்ஞானிகள் மாநாட்டில் மின்னலை மனிதன் ஆக்கசக்திக்கு பயன்படுத்த முடியுமா என்ற கேள்வி எழுந்தது. முடியும் என இந்திய விஞ்ஞானி முருகன் தெரிவித்தமையினால் பொறுப்பு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அதனை நிரூபிக்க முயன்று வெற்றி பெற்றதை அவர் ஹாங்காங் விஞ்ஞானிகள் மாநாட்டில் தெரிவிக்கிறார். ஆனால் அது ஒரு அழிவு சக்தியாக மாறிவிட்டது என்பதனால் அதை அவர் வெளியிட விரும்பவில்லை எனவும் அறிவிக்கிறார். இந்த உலகத்தை சுடுகாடாக்கும் மூன்றாம் உலகப் போர் எங்கு தோன்றுமோ எப்படி வெடிக்குமோ என மனிதகுலமே அஞ்சி அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மேலும் ஒரு அழிவு சக்தி தேவையா என விஞ்ஞானி முருகன் விளக்குகிறார். அதன் போது முருகன் தனது ஆராய்ச்சி வெற்றிகரமாக இருப்பதாக பொய் கூறுவதாக விஞ்ஞானி பைரவன் கூறுகிறார். மாநாட்டில் இருந்த ஏனைய விஞ்ஞானிகளும் முருகனின் கண்டுபிடிப்பை நிரூபித்து காட்டுமாறு கோருகின்றனர். அந்த கண்டுபிடிப்பு அழிவை ஏற்படுத்தக்கூடியது என்பதை நிரூபித்த முருகன் அதன் ஆராய்ச்சி குறிப்புகளை எல்லா விஞ்ஞானிகள் முன்னிலையிலே அழித்தும் விடுகிறார். முட்டாள்தனமான முடிவை எடுத்துள்ளதாக எல்லா விஞ்ஞானிகளும் வருத்தத்துடன் முருகனிடம் தெரிவிக்கிறார்கள். ஆனால் விஞ்ஞானி முருகனை வாழ்த்தியதுடன் உலகின் பெரிய விஞ்ஞானியாக மட்டுமல்ல பெரிய பணக்காரனாகவும் மாற்றுகிறேன் என தெரிவிப்பதுடன் அவரது ஆராய்ச்சியை வெளிநாடு ஒன்றுக்கு விற்கும்படியும் பல மில்லியன் டாலர்களை வழங்குவதாகவும் விஞ்ஞானி பைரவன் முருகனிடம் தெரிவிக்கிறார். அதை விஞ்ஞானி முருகன் முற்றிலுமாக மறுக்கிறார். காதலி விமலா முருகனை சந்திக்கும் போது இரவு பகலா கஷ்டப்பட்டு கண்டுபிடித்த ஆராய்ச்சி குறிப்புகளை ஏன் அழித்தீர்கள் என முருகனிடம் கேட்கிறாள். தனது ஆராய்ச்சியை எதிர்காலத்தில் ஆக்கப்பூர்வமான நோக்கங்களுக்காக பயன்படுத்த திட்டமிட்டிருப்பதால் அதனை அழிக்கவில்லை. ஆராய்ச்சி குறிப்புகளை அழிப்பது போல் வெறும் காகிதங்களையே அழித்தேனே தவிர உண்மையில் அவற்றை பாதுகாப்பான இடத்தில் வைத்திருப்பதாக முருகன் விமலாவிடம் சொல்லுகிறார். அவர்களை பின்தொடர்ந்து வரும் பைரவன் இதை ஒட்டுக் கேட்கிறார். அதன் பின்னர் முருகன் தனது காதலி விமலாவுடன் உலக சுற்றுப்பயணத்திற்கு புறப்பட தயாராகிறார். ஆராய்ச்சி குறிப்புகளை திருட முருகனின் செயலாளராக பணிக்கமர்த்தப்பட்ட லில்லி அதனை ஏற்கனவே திருடி வழங்கவில்லை என்று அவளை பைரவன் கோபத்துடன் அறைகிறார். அதன்பின் ஆளை கொல்லாமல் மயக்க நிலைக்கு கொண்டு செல்லும் விசேடமாக தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி ஒன்றை தயாரித்து பெற்றுக்கொண்டு அந்த ஆராய்ச்சி குறிப்புகளை திருட திட்டமிட்ட பைரவன் முருகனும் விமலாவும் செல்லும் இடங்களுக்கு அவர்களை பின்தொடர்ந்து செல்கிறார். முருகனும் விமலாவும் சுற்றுப்பயணத்தில் இருக்கும்போது பைரவன் மறைந்திருந்து முருகனை விசேட துப்பாக்கியால் சுடுகிறான். அதனைக் கண்ட விமலா மயக்கமடைகிறாள். சிபிசிஐடி அதிகாரியும் முருகனின் தம்பியுமான ராஜு தனது சகோதரனை தேடி சிங்கப்பூர் வருகிறார். முருகனின் செயலாளரான லில்லியை சந்தித்து அவளது உதவியுடன் முருகனை கண்டுபிடிக்க ராஜு முயல்கிறார். அந்த விசேடமாக தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் சுடப்பட்ட போது உயர்ந்த கட்டடத்தில் இருந்து விழுந்தமையினால் மனநலம் பாதிக்கப்பட்ட முருகனை பைரவன் காவலில் வைத்திருக்கிறார். ஆராய்ச்சி ஆவணங்கள் இருக்கும் இடம் குறித்த தகவல்களை பெறுவதற்காக விமலா முருகனை குணப்படுத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் விமலாவும் பைரவனால் கடத்தப்படுகிறாள். முருகனின் தம்பி ராஜு தனது சகோதரனையும் அவனது அண்ணியையும் எப்படி கண்டுபிடிக்கிறார் என்பதே திரைப்படத்தின் மீதி கதை. எம்ஜிஆர் தயாரித்து இயக்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் முருகன் மற்றும் விஞ்ஞானி ராஜு ஆகிய கதாபாத்திரங்களில் எம்ஜிஆர், விமலா கதாபாத்திரத்தில் மஞ்சுளா, லில்லி கதாபாத்திரத்தில் லதா, ரத்னாதேவி கதாபாத்திரத்தில் சந்திரகலா, லில்லியின் அண்ணன் கதாபாத்திரத்தில் மனோகர், பைரவன் கதாபாத்திரத்தில் எஸ் ஏ அசோகன், நாகேஷ், தேங்காய் சீனிவாசன் மற்றும் பலரும் நடித்திருந்தனர்.